Aboorvass வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். டாக்டர் சதீஷ் ராஜா, அஸ்ட்ராலஜர். நம்ம அபூர்வாஸில் நிறைய வெளியீடுகள் உண்டு. ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து நம்ம அபூர்வாஸில் வெளியீடு பண்ணியிருக்கோம். அதில் ரொம்ப இம்பார்ட்டனாக ரொம்ப நல்லா மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெளியீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். நம்மளுடைய ஆதி காலத்திலிருந்தே நம்மளுடைய தலைமுறைகள் பயன்படுத்தி வந்த ஒரு அற்புதமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரை லாடம். நல்ல குதிரையின் காலிலே பூட்டப்பட்ட இந்த லாடங்கள், நல்ல குதிரை வந்து ஓடி தேய்ந்து அந்த லாடத்தை அப்படியே எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதற்கு முறையாக பூஜைகள் செய்து முறையாக அதற்கு சில தைல வாசங்கள்லாம் கொடுத்து அதை வந்து முறையாக பூஜையில் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமில் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்குறாங்க அபூர்வாஸில். இந்த குதிரை லாடன்றது நம்மளுடைய தலைவாசல்னு சொல்லக்கூடியது. ஒரு வீட்டுக்கு தலைவாசல்ன்றது அப்பா மாதிரி. அந்த அப்பான்ற விஷயம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த தலைவாசல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் எல்லாரும் சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அந்த தலைவாசல் ரொம்ப முக்கியம். அந்த தலைவாசலை அலங்கரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடத்தை நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுடைய தலைவாசலில் சும்மா மாட்டி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப பவரேஷன். வீட்டில் வந்து ஒரு கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டுக்குள் வராமல் இருப்பதற்கு இந்த குதிரை லாடம் அந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம அபூர்வாஸில் முறையாக சுத்திகரிப்பு செய்து அதை வந்து முறையான பூஜைகள் கொடுத்து அதை வந்து ஆகம விதி பிரகாரம் ஒரு அற்புதமான ஒரு எந்திர ரூபத்தில் இந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். இது உள்ளே இருக்கக்கூடிய எந்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வரூடா எந்திரத்தில் இந்த குதிரையுடைய லாடம். அஸ்வரூடான்றது ஒரு போர் தளபதின்னு சொல்லக்கூடியது. அம்பாளுக்கு போர் தளபதியாக இருக்கக்கூடியவங்க தான் அந்த அஸ்வரூடா. அவங்க குதிரையின் மீது வாகனத்தில் ரொம்ப அற்புதமாக கம்பீரமாக இருப்பாங்க. அவங்களுடைய எந்திரத்தை உங்களுக்கு உள்பகுதியில் வைத்து வெளியே பயன்படுத்தப்பட்ட குதிரையுடைய ராடத்தை உங்களுக்கு பொருத்தி அதன் கூட தீபஜோதி மூலிகையும் உங்களுக்கு வைக்கப்பட்டு அற்புதமான ரொம்ப ஹெவி மெட்டலில் உங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இதை அப்படியே வீட்டு வாசலில் நீங்கள் மாட்டும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவு, கந்திஷ்டி, ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். இது வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிலாம் இல்லை. நம்மளுடைய ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான விஷயம் இந்த குதிரை லாடம். இதில் நாங்கள் நவீன முறையாக ஒரு குதிரை லாடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் எந்திரம், அப்புறம் நம்மளுடைய தத்தாத்திரேயர் எந்திரம். இந்த தத்தாத்திரேயர் எந்திரமும் இந்த விநாயகர் எந்திரமும் இந்த குதிரை லாடமும் ஒரு வீட்டுடைய வாசல் கதவை வாசப்படியை அலங்கரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்.